வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. முதற்கட்ட மக்களவைத் தேர்தல் கடந்த பத்தொன்பதாம் தேதி நிறைவடைந்தது. வாக்கு எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் நாலாம் தேதி நடைபெற இருக்கிறது. அன்னைக்கு தான் யார் நம்ம நாட்டோட அடுத்த பிரதமர் அப்படின்னு தெரிய வரும். மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் யார் வருவான்னு. ஆனால் பிஜேபியோட தேர்தல் அறிக்கை அந்த அளவுக்கு பெருசாக எதுவுமே இல்லை. சும்மா ஏதோ ஒரு போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. பட் அவங்க தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நார்த் சைடு அவங்களுக்கு தான் ஓட்டு அதிகமாக இருக்கும். ரயில்வே நிர்வாகம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது இந்த ஆட்சியில். பட் அவங்க தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வந்தே பாரத்தை வச்சே ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது யூஸ்ஃபுல் தான். அது ரிச் பீப்புளுக்கு கட்டணமும் கம்மி தான் ஆம்னி பஸ்ஸை விட. அதெல்லாம் குறை சொல்லல. பட் அதை தான் டார்கெட் பெருசாக சொல்கிறாங்க தேர்தல் அறிக்கையில். வடக்கன் தொல்லையை நிப்பாட்டுறது சிம்பிள் வழி. அந்தியோதயா ட்ரெயினை வந்து அந்த ரூட்டில் என்னென்ன ரூட்லனா அதிகமாக வடக்கன் தொல்லை இருக்கோ அந்த அதே டைமிங் அதே ரூட்டில் விட்டுறலாம். ஒரு அஞ்சாறு அந்தியோதயா ட்ரெயின் விட்டால் எல்லாத்துக்கும் சால்வ் பிரச்சனை. சரி, இப்போ அதை விடுவோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, எலெக்ஷன் ஓட்டு எண்ணிக்கை ஜூன் நாலில் நடக்குது. ஆனால் அந்த ஜூன் நாலாம் தேதிக்கு முன்னாடியே இப்போ எலெக்ஷன் எலெக்ஷனே நடக்காமல் வாக்கு எண்ணிக்கையே நடக்காமல் பிஜேபி ஒரு தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. அதை தான் நம்ம இதில் பார்க்கலாம். குஜராத் மாநிலம் சூரத் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் போட்டியின்றி எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். காங்கிரஸ் சார்பில் மனு தாக்கல் செய்திருந்த நீலேஷ் கும்பானியின் மனு நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்களவைத் தேர்தல் முடியும் முன்பே முதல் மக்களவை உறுப்பினரை பெற்றது பாஜக. அதாவது அன்ன போஸ்டா பாஜக வேட்பாளர் ஜெயிச்சிருக்கிறாரு. எலெக்ஷனே நடக்கலை, வாக்கு எண்ணிக்கை நடைபெறலை, கூட யாருமே போட்டிக்கு இல்லை அப்படின்னால அவர் இப்போவுமே எம்பியாக செலக்ட் ஆகிட்டார். எட்டு பேரோட வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டன. அதில் ஏழு பேர் வந்து சுயேட்சை வேட்பாளர், அவங்க எல்லாம் விலகிட்டாங்க. காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட நீலேஷ் கும்பானியோட வேட்பு மனுவில் முரண்பாடு இருக்கிறனால அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்போ போட்டியில் இவர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஸோ அன்ன போஸ்ட்டாக எம்பி ஆகிட்டார்.